ஞானகுரு அவர்கள் தியானத்தின் மூலம் மகர்ஷிகளுடன் தொடர்பு கொள்ள முடியும், மகர்ஷிகளை எல்லாம் காண முடியும், துருவ நட்சத்திரத்தையும் காண முடியும் என்று இந்த உபதேசத்திலே நமக்குள் அருள் வாக்கினை பதிவு செய்து அவர்களை எல்லாம் காணும்படி செய்கின்றார்கள். ஈஸ்வரா என்று உயிரிடம் வேண்டி துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பேரொளி நாங்கள் பெற அருள்வாய் ஈஸ்வரா என்று கண்களை திறந்தபடியாகவே உற்று பார்த்து துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பேரொளி பெற வேண்டும் என்று ஏங்கி தியானிக்கும்படி சொல்லுகின்றார். இப்பொழுது துருவ நட்சத்திரத்தின் பேரருளை பெற்ற மகர்ஷிகள் அனைவருமே உங்களுக்கு காட்சியாக தெரிய வரலாம். அதாவது துருவ நட்சத்திரத்தினுடைய சக்திகளை பெற்ற சப்த ரிஷிகள், அவருடைய அருள் சக்திகள் இங்கே படர்ந்திருப்பதனால் மாமகரிஷி ஈஸ்வராய குருதேவரை எண்ணி அந்த சப்த ரிஷிகளின் அருள் சக்திகளை நாம் நுகரும் பொழுது சப்த ரிஷி மண்டலமும் காட்சியாக நமக்கு கிடைக்கலாம். துருவ நட்சத்திரத்திலிருந்து வெளிப்படக்கூடிய ஒளி அலைகளும், அதாவது அந்த நீல நிற ஒளி கற்றைகள், அது நம் ஈர்ப்புக்கு வரும். துருவ நட்சத்திரத்தை பார்க்கக்கூடிய சந்தர்ப்பமும் இப்பொழுது உருவாகின்றது. மாமகரிஷி ஈஸ்வராய குருதேவர் உணர்த்திய அருள் உணர்வுகளும் தெளிவாக இப்பொழுது தெரிய வரும். குருநாதருடைய துணை கொண்டு அகஸ்தியன் பெற்ற அருள் சக்திகளை பெற முடியும். ஆனால் அகஸ்தியனை நீங்கள் பார்த்ததில்லை, இருந்தாலும் அவருடைய பேரருளை பார்க்க முடியும். அகஸ்திய மாமகரிஷி வெளிப்படுத்திய உணர்வுகள் இந்த பூமியில் படர்ந்திருப்பதை நீங்கள் எடுத்து வளர்க்க வளர்க்க அந்த அகஸ்தியனையும் காணலாம், மாமகரிஷி ஈஸ்வராய குருதேவரையும் காணலாம் என்று வாக்கினை பதிவு செய்கின்றார். எப்படி என்றால், டிவி ரேடியோ அலைகள் அவைகள் எப்படி இயங்குகின்றதோ, ஒரு இடத்திலிருந்து ஒளி பரப்புவதை நம் வீட்டிலிருந்தே அதை திருப்பி வைக்கப்படும் பொழுது அந்த அலை தொடர்கள் மூலமாக படங்களையும் சப்தங்களையும் நாம் எப்படி காண்கின்றோமோ கேட்கின்றோமோ, இதைப் போல அந்த மகர்ஷிகளின் உணர்வுகள் ஒருங்கிணைந்த அந்த ஆன்மாக்கள் படர்ந்திருப்பதை நாம் நுகர்ந்து வலுப்பெற்றால் நமக்குள் அவர்கள் காட்சியை காண முடியும் என்று குரு சொல்லுகின்றார். அவருடைய அருள் சக்திகளை பெற முடியும். அந்த ஞானிகள் காட்டிய வழியிலே நாம் வாழ முடியும். வாழ்ந்து இருளை அகற்றலாம், பேரருளையும் பெற முடியும். அது எங்கே இருந்தாலும் எந்த நிமிடத்திலும் அந்த அருள் சக்திகளை பெற முடியும் என்று வாக்கினை பதிவு செய்கின்றார். கண்ணின் நினைவு கொண்டு உடல் இருக்கக்கூடிய இரத்தங்கள் முழுவதும் துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பேரொளி பெற வேண்டும் என்று கலக்கச் செய்து உடலில் இருக்கக்கூடிய எல்லா அணுக்களுக்கும் அந்த மகரிஷி சக்திகளை பெறும்படி நாம் செய்ய முடியும்.
அது மட்டுமல்ல, உலக மக்களுக்கும் அதை கிடைக்கும்படி செய்ய முடியும். ஏனென்றால் இந்த உலகம் இன்று கடும் மோசமாக இருப்பதால் அதையெல்லாம் மாற்றக்கூடிய சக்தியாக அருள்ஞானத்தை நமக்குள் பெருக்கி இந்த உடலுக்கு பின் பிறவி இல்லை என்ற நிலையை அடைவதற்கு நாம் முயற்சி செய்ய வேண்டும். எப்படி வராகன் சாக்கடைக்குள் இருக்கும் நாற்றத்தை பளந்து நல்லதை நுகர்ந்ததோ அதே போல இந்த காற்று மண்டலம் கடுமையான நெஞ்சின் தன்மையாக இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் அதற்குள் மறைந்துள்ள துருவ நட்சத்திரத்தினுடைய உணர்வுகளையும் மகரிஷியினுடைய அருள் சக்திகளையும் அந்த பேரருளை நாம் வளர்த்து பேரொளியாக மாற வேண்டும். இத்தகைய பழக்கத்திற்கு நாம் எல்லோருமே வர வேண்டும் என்று குரு சொல்லுகின்றார். அதை எதையுமே நாம் குறையாக எண்ண வேண்டியதில்லை, குறைகளை காண வேண்டியதும் இல்லை. சந்தர்ப்பத்திலே எங்கே எதிலே நாம் குறைகளை கண்டாலும் அடுத்த கணம் துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பேரொளி நாங்கள் பெற வேண்டும் ஈஸ்வரா, அந்த அருள் சக்தி எல்லோரும் பெற வேண்டும், பொருளறிந்து செயல்படும் திறன் பெற வேண்டும், தெளிந்த மனம் பெற வேண்டும் என்று இதுபோன்று ஆத்ம சுத்தி செய்து வாருங்கள். என்றால் இவையெல்லாம் குருநாதர் காட்டிய வழியிலே நாம் கடைபிடித்து நடக்க வேண்டிய வழிமுறைகள். இதெல்லாம் செம்மையான முறையில் நாம் கடைபிடித்தால் மாமகரிஷி ஈஸ்வராய குருவினுடைய அருள் துணை கொண்டு இந்த ரிஷிகளையும் மகா ஞானிகளையும் நாம் காட்சிகளாக காண முடியும். அவருடன் நாம் தொடர்பு கொள்ள முடியும். அவருடன் நாம் பேசி இந்த வாழ்க்கையில் வரும் இருளை போக்கிடும் அருள் ஞானத்தை அவர்கள் துணை கொண்டு நாம் வளர்த்திட முடியும். அவர் என்றுமே ஒளியின் சரீரமாக இருக்கும் அந்த மா மகரிஷிகளோடு நாமும் இணைந்து அவர்கள் அருள்வட்டத்திலே என்றும் மகிழ்ந்து வாழ முடியும். அந்த அருளை பெற்று அனைவருக்கும் இதை கொடுக்கவும் முடியும் என்று மகர்ஷியுடன் தொடர்பு கொள்ளும் முறைகளை பற்றி இதிலே குரு உணர்த்துகின்றார்கள்.